ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் தரோம், டிஆர் லாட்ரிக்கும் கெஸ் தரோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறோம் நண்பா. நம்ம சேனலில் இதோட நம்ம போட்டதுலேருந்து நம்ம கண்டினியூவான வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீக்லி ஒன் டைம் டூ டைம் நம்ம ஃபுல் வின்னிங் எடுத்தலாம் நண்பா. கொஞ்சம் இப்போ ஒரு 20-25 நாளாக நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அந்த நேற்றுலேருந்து நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கு நண்பா. நம்மளுக்கு ஒரு சோளம் அடிச்சதுன்னா தொடர்ந்து அந்த 2-3 சோளம் நம்மளுக்கு தொடர் வெற்றி இருக்கும் நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நான் 26/3/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 507 நண்பா. நம்மளுக்கு 05 ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 05 வந்துருச்சு. நம்மளுக்கு 507 நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாதிரின ஒரு வெற்றி. நான் நம்பர்ஸும் கம்மியாக தான் கொடுத்துருந்தேன், நீங்கள் பிரித்து வைங்க நண்பான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நல்லா தான் எடுத்திருந்தேன். ஆனால் நம்ம ஜீரோலாம் பாருங்கள், இதுக்கெல்லாம் முன்னாடி வச்சுட்டு இதுக்கு மட்டும் நம்ம இங்கிட்டு வச்சுட்டோம். அதனால் நம்மளுக்கு இதில் ஒரு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அதே பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டை தூக்கி இதுக்கு வச்சுட்டு அந்த ரிசல்ட்டை தூக்கி இதுக்கு வச்சுட்டோம் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு கேரளா lottery guessing பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 0 மாஸ் வெற்றி நண்பா. நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கு. அதேமாதிரி ஆல் போர்டை பார்த்தாலும் நல்ல ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. இதில் ஆல் போர்டும் பாஸு, ஏ போர்டும் பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி 5-0ன்னு கிடச்சிச்சு. ஆனால் 0-5ன்னு வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துரு இருந்திருக்கும். நான் மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. அதேமாதிரி பாக்ஸை பார்த்தீங்கன்னா நான் இப்போ 0 1 5க்கு நான் வந்து 0 எடுத்திருந்தேன். 5 அதை மாற்றி மாற்றி போர்டு மாற்றி வச்சுட்டேன் நண்பா. அதனால நம்மளுக்கு எனக்கு பாக்ஸு மிஸ் பண்ண நண்பா இதில். அது மாதிரி 1 மணிக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு 0 எடுத்திருந்தேன். ஆனால் நம்மளுக்கு மிஸ் நண்பா. அந்த நம்பர் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். நேற்று ஆனால் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதிலே போர்டு மாறின வெற்றி, இதில் பார்த்தாலும் போர்டு மாறின வெற்றி. ஆனால் ஆல் போர்டு பக்காவாக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. அதேமாதிரி 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 1 8 5, அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் 0 வச்சுருக்கோம். ஆனால் அது வந்து பவரில் போச்சு நண்பா. பாக்கி எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 5 பாக்ஸை பார்த்தீங்கன்னா 5 8 4 நம்மளுக்கு ரிசல்ட்டு 1 8 5. ஆனால் நம்ம 5 8 வச்சுருக்கோம். 1 வச்சிருந்தோம்னா ஃபுல் பாக்ஸு வின்னிங் எடுத்துருக்கலாம். ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு 0 1 7 நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மாசு வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி நம்மளுக்கு ரெண்டு போர்டுமே தொடர்ந்து ரெண்டு ரெண்டு போர்டு நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. இந்த வீக்கை ஃபுல்லாகவே நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு போர்டு தான் அதிகமாக பாஸ் ஆகிருக்கு. நம்ம வைக்கிற ரெண்டு போர்டுமே உட்காருது. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தாலும் நம்மளுக்கு இங்கே பாருங்கள் மாசு வெற்றி ஒன்று கொடுத்துருக்கு. ஏ போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி. இதில் பார்த்தீங்கன்னா 1 7 அப்படியே பிசி பாஸ் நண்பா. பிசி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. நம்மளுக்கு பாக்ஸில் எதுவும் உட்காரல நண்பா. பாக்ஸை கொடுத்துருந்தோம்னா டபுள்ஸ் வரும்னு நினச்சேன். ஆனால் 017 வந்துருச்சு நண்பா. நம்ம அப்படி தான் டபுள்ஸ் வரும்னு நினச்சேன். சரி நண்பா, நாளைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். நாளைக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நண்பா, நாளைக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 27/3/2024க்கான 1 மணிக்கான டியருக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 10 ஏபிஏசிபிசி பார்த்தீங்கன்னா 1 5 1 0 6 0 6 5 1 8 1 3 6 8 0 3 0 8. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 8 5 5 8 3 6 6 3. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 5 8 3 6 8 1 0 5 6 0 5 1 7 5 6 7 5. அதில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வர்றது 6 0 5 0 8 1 0 6 1 0 3 6 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். All board 7 2, A board 7 2, all board 7 3. ABSC பிசிக்கான பாருங்கள் 7 3 2 3 7 8 2 8 3 1 3 0 3 3 4 3 4 8 3 8 8 3. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா 8 5 5 8 நண்பா. பாக்ஸு பாருங்கள் 8 3 8 8 6 2 2 6 5 7 1 5 2 0 8 2 4 8. எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 777 2 7 0 1 3 1 6 1 4 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர் வெற்றி எடுக்கலாம். 6 மணிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 4 0, ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா 4 1 4 0 4 3 1 1 9 1 9 0 9 3 4 2 4 4 4 9. எனக்கு ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 2 9 9 2 0 7 0 2. அதில் பாக்ஸ்க்கான கெஸிங் பாருங்க 0 7 7 0 5 7 2 1 1 1 5 9 1 4 0 9 1 5. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா 9 1 2 4 6 2 2 2 1 9 5 2 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. 8 மணிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 5 0 ஆல் போர்டு. ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 5 0 3 0 0 4 4 1 5 5 3 5 7 0 2 7 2 0. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 0 0 4. பாக்ஸ்க்கான கெஸிங் பாருங்கள் 5 5 0 0 4 1 3 5 4 4 1 6 4 0 6 0 3 0. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 8 5 2 8 5 4 8 4 4 5 5 நண்பா. எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம சேனலுக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மிஸ் ஆனாலும் ஒரு சோழனாலும் அடுத்த சோழ எடுத்துக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.